அனைவருக்கும் வணக்கம். மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்திலிருந்து மசால்ஜி, காவலர், இரவு நேர காவலர், தோட்டக்காரர், அலுவலக உதவியாளர், நகல் பிரிவு உதவியாளர், காப்பியர்ஸ் அசிஸ்டண்ட் போன்ற 12 வகையான எழுத்து தேர்வு முடிவுகள் வெளிவந்து விட்டது. அடுத்து என்ன அப்படின்னா, நேர்காணலுக்கான நம்ம தொடர்ந்து வீடியோக்கள் கொடுத்துட்ருக்கோம். இந்த நேர்காணல் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 14 மற்றும் 15 பொத்தேரி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கக்கூடிய SRM காலேஜில் தான் இந்த நேர்காணல் நடைபெறப்போகுது. ஒவ்வொரு பேஜுக்குமே 900 நபர்கள். 2 நாட்களில் நேர்காணலுக்கு வரக்கூடிய மாணவர்களோட எண்ணிக்கை 7214, கிட்டத்தட்ட ஒரு 7200 பேர்னு வச்சுக்கோங்க. இந்த 30 மதிப்பெண் இந்த நேர்காணலில் எவ்வளோ எளிமையாக பெற முடியும், அதற்காக நம்ம தொடர்ந்து வீடியோக்கள் கொடுத்துட்ருக்கோம். மேலும் இந்த ஸ்கில் டெஸ்ட்டு முடித்த பின்னர் வெற்றியடைந்த மாணவர்கள் அனைவருமே 1:10 அல்லது 1:5 ரேஷியோன்றது கொஞ்சம் மாறி நேர்காணலுக்கு 1:2 அல்லது 1:3 அப்படின்னு மாறும். இந்த நேர்காணல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 20 டேபிள்ஸ் போடுவாங்க. அந்த 20 டேபிள்ஸில் உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடைபெறும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நேர்காணலுக்கான கேள்விகள் கேட்பாங்க. அந்த நேர்காணலில் நடப்பு நிகழ்வுகள் தொடர்பாக கேள்விகள் வரும். சென்னை உயர்நீதிமன்றம் தொடர்பாக ஒரு சில கேள்விகள் வரும். அந்த பணி தொடர்பாக நீங்கள் விண்ணப்பித்த அந்த பணியின் தொடர்பாக ஒரு சில கேள்விகள் வரும். அதாவது இப்போ இரவு நேர காவலர், காவலர் போன்ற பணிகள் நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். பாதுகாத்தல் பொருட்டு அங்குள்ள பொருட்களை கண்காணித்தல், உபயோகப்படுத்துதல் மற்றும் உபயோகப்படுத்தப்பட்ட பொருட்களை மீண்டும் வைத்தல் போன்ற பல்வேறு விதமான பணிகளை நம்ம தெளிவாக சொல்லிடலாம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு தோட்டக்காரர் பணிக்கு விண்ணப்பிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த மண்ணின் தன்மைக்கேற்ப பூ தோட்டத்தை அமைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா தக்காளி, வெங்காயம், கீரை வகைகள் போன்ற காய்கறி செடிகளை வளர்க்கலாம். அப்போ அந்த தோட்டத்தோட வேலை பராமரிக்கிறது, களை எடுத்தல் எப்படி, விதை நடுறது எப்படி, அந்த தோட்டத்தோட மண் வளத்தை மெருகூட்டுறது எப்படி, தோட்டத்திற்கு நீர் பாசனம் முறை, வாரத்துக்கு எத்தனை தடவை நீர் பாசனம், மாதத்துக்கு ஒரு முறை களை எடுத்தல் எப்படி எடுக்கணும், பூச்சிக்கொல்லிகள் அடிக்கணுமா போன்ற ஒரு சில கேள்விகள் அந்த தோட்டக்காரர் பணி தொடர்பாக உங்களை கேள்வி கேட்பாங்க. நீங்கள் களைக்கொல்லிகள் பற்றி 2,4-D dichlorophenol dichloro ethane 2,4-D அப்படின்னு சொல்லக்கூடிய களைக்கொல்லியை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இதான் புல்லாக வளர விடாமல் பாதுகாக்கும். அந்த களைக்கொல்லியை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். மேலும் தோட்டப்பயிர்கள் கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஒரு 10 காய்கறி வகைகள் கேட்பாங்க. தக்காளி, கத்தரிக்காய், போன்ற ஒரு 10 வகையான காய்கறி பேர் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் தெளிவாக சொல்லிடுங்க. கண்டிப்பாக கேட்பாங்க நேர்காணலில். 10 வகையான காய்கறிகள் தோட்டக்காரர்களுக்கு கேட்பாங்க. இரவு நேர பாதுகாவலர் தொடர்பாக நம்ம ஏற்கனவே பல பணிகள் சொல்லிட்டோம். அலுவலக உதவியாளர் தொடர்பாக சொல்லிட்டோம். தூய்மை பணியாளர் அதாவது என்ன அப்படின்னா நீதிமன்ற வளாகத்தை ரொம்ப சுத்தமாகவும் சுகாதாரம் வச்சுக்கிற வேண்டியது அவருடைய முக்கியமான ஒரு பணி. அது தொடர்பாக கேள்விகள் வரும். மேலும் கல்வி தகுதி தொடர்பாக கேள்விகள் வரும். நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். உங்களுக்கு என்னென்ன எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் இருக்கோ அதற்கான சான்றிதழ்களை நேர்காணலில் கட்டாயம் காமிச்சிருங்க. அதற்கான மதிப்பெண் கட்டாயம் உண்டுப்பா. எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்னால் என்னென்னா 2 wheeler licence, 4 wheeler licence, skill based certificates என்னென்ன இருக்கோ அது எல்லாமே காமிச்சிருங்க. இது ரொம்ப கட்டாயம்ப்பா. அப்போ தான் உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட்டில் வந்து பெற்ற மதிப்பெண்ணை விட நேர்காணலில் நீங்கள் பெறக்கூடிய மதிப்பெண் தான் ரொம்ப முக்கியத்துவம் பெறும். இதுக்கப்புறம் சென்னை உயர்நீதிமன்றம் தொடர்பான சென்ற ஆண்டுகளை கேட்கப்பட்ட கேள்விகளை நம்ம பார்க்க போகிறோம், பார்த்துருவோம். சென்னை உயர்நீதிமன்றத்தோட மதுரை கிளை எப்போது தொடங்கப்பட்டதுன்னு கேள்வி கேட்டிருந்தாங்க. ஆன்சர் 2004 மதுரையில் அமைக்கப்பட்டிருக்கு. சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னா 2004. அதுக்கடுத்து தற்போதைய தலைமை நீதிபதியோட பெயர் என்னன்னு கேட்பாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி பேர் என்னன்னு கேட்பாங்க. மணீந்திர மோகன் ஸ்ரீவத்சா, இதான் அவரோட பேர். வஸ்தவா அப்படின்னு ஈஷா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்ரீவஸ்தவா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜூலை 2025லேருந்து ஸ்டில் now பதவியில் இருக்காங்க. கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தலைமை நீதிபதி சொல்லும்போது உயர்திரு மதிப்பிற்குரிய ஸ்ரீ வஸ்தவா அப்படின்னு தெளிவாக சொல்லிடுங்க. கட்டாயம் இந்த கேள்வியெல்லாம் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து இந்த மதராஸ் உயர்நீதிமன்றம் எப்போ சென்னை உயர்நீதிமன்றம்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது அப்படின்னா அதற்காக அந்த கேள்விக்கு கேட்பாங்க. 2016ஆம் ஆண்டு ஜூலை மாதம் மதராஸ் உயர்நீதிமன்றம் என்ற பெயரை சென்னை உயர்நீதிமன்றம் என்று மாற்ற நடுவண் அரசோட அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியது. அப்போ அதுக்கு முன்னாடி வரைக்கும் 2016 வரைக்கும் அது மதராஸ் உயர்நீதிமன்றம் அப்படின்னு தான் அழைக்கப்பட்டது. எப்போ சென்னை உயர்நீதிமன்றம் அப்படின்னு மாறி இருக்கு அப்படின்னா 2016க்கு பின்னாடி. இதுவும் ரொம்ப முக்கியமான வினா தான். 2016க்கு பின்னாடி தான் சென்னை உயர்நீதிமன்றம் என பெயர் மாற்றம் செய்யப்பட இந்திய பாராளுமன்றத்தோட அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கு. அதுக்கடுத்து உலகின் இரண்டாவது பெரிய நீதிமன்றமாக கருதப்படுவது எது அப்படின்னா பரப்பளவில் சென்னை உயர்நீதிமன்றம் தான். அதாவது இந்த நீதிமன்ற வளாகம் உலகத்தோட பரப்பளவில் இருக்கக்கூடிய நீதிமன்றங்களில் இரண்டாவது பெரிய நீதிமன்றமாக கருதப்படுகிறது. இதை எப்போ தொடங்கினாங்க அப்படின்னா ஆகஸ்ட் 15 1862. ஆகஸ்ட் 15 1862 சென்னை உயர்நீதிமன்றமானது தொடங்கப்படுது. இதோட குறிக்கோள் உரை என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா வாய்மையே வெல்லும். வாய்மையே வெல்லும் தான் இதோட குறிக்கோள் உரை. அதாவது குறிக்கோள் உரைன்றது கொள்கைக்கான ஒரு வழிகாட்டுதல் தான். அப்போ அந்த குறிக்கோள் உரை என்னன்னு கேட்பாங்க, வாய்மையே வெல்லும். அடுத்து உச்ச நீதிமன்றமும் சரி உயர்நீதிமன்றமும் சரி நீதிபதிகள் நியமனம் செய்யும் முறை. உச்ச நீதிமன்றத்துக்கு கொலஜியம் மூலமாக நியமனம் செய்வாங்க, உயர்நீதிமன்றத்துக்கு கேள்வி கேட்பாங்க. அப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தோட நீதிபதிகள் எவ்வாறு நியமிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா இந்திய தலைமை நீதிபதி மற்றும் அந்தந்த மாநில ஆளுநர்களின் அறிவுரை மற்றும் ஒப்புதலுடன் குடியரசுத் தலைவர் தான் நியமிப்பார். இதான் கேள்வி. அப்போ சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகளை நியமனம் செய்வது யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்தியாவோட குடியரசுத் தலைவர் அவர்கள். அதோட சேர்த்து தலைமை நீதிபதி அந்தந்த மாநிலத்தோட ஆளுநர்களின் ஒப்புதலோடு குடியரசுத் தலைவர் நியமனம் செய்வார் அப்படின்னு ஒரு தெளிவான பதில் கொடுத்துருங்க. குடியரசுத் தலைவர் தான் நியமனம் செய்வார். ஆனால் இந்திய தலைமை நீதிபதியும் அந்தந்த மாநிலத்தோட ஆளுநர்களும் ஒப்புதல் ஆலோசனை கேட்ட பின்னாடி தான் அதை நியமனம் செய்வாங்க. இது தெளிவாக சொல்லிடுங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்திய உயர்நீதிமன்றத்துக்கு எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றங்களுக்கு அதிகாரம் யார் கொடுக்குறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் இவங்களுக்கு அதிகாரத்தை வழங்குது. அப்போ இதை அப்படியே மாற்றி சொல்லலாம். நீங்கள் உயர்நீதிமன்றத்தை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்திய அரசியலமைப்பின் பாதுகாவலன் அப்படின்னு சொல்லிடுங்க. உயர்நீதிமன்றத்தை எப்படி சொல்லணும்? இந்திய அரசியலமைப்பின் பாதுகாவலன் அல்லது குடிமக்களின் பாதுகாவலன் அல்லது அரசியலமைப்பின் பாதுகாவலன் அப்படின்னு தெளிவாக சொல்லிடுங்க. அதுக்கடுத்து உயர்நீதிமன்ற நீதியரசரோட பதவிக்காலம் எத்தனை வருஷம் அப்படின்னா 62 வயது வரை. அதாவது ஓய்வு பெறும் வயது. அதை நீங்கள் ஓய்வு பெறும் வயதுன்றதை சொல்லாமல் நீதியரசரோட பதவிக்காலம் அப்படின்னு மாற்றி சொல்லிடுங்க. 62 அகவை, அகவைன்றது தமிழ் வார்த்தை, வயதுக்கு பதிலாக நம்ம 62 அகவைன்னு சொல்லி தெளிவாக பயன்படுத்திடுங்க. அடுத்து அங்கே இருக்கக்கூடிய இருக்கைகளோட எண்ணிக்கை, அதாவது எத்தனை பெஞ்சஸ் இருக்குது மெட்ராஸ் ஹைகோர்ட்டில், how many benches, எத்தனை பெஞ்சஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 இருக்குது. 75 பெஞ்சஸ் இருக்குது. அதில் நிரந்தரமானது 56, 19 அடிஷ்னலாக கொடுக்குறாங்க. 75 மொத்தம், அதில் 56 பெஞ்சஸ் நிரந்தரமானது, 19 அடிஷ்னலாக கொடுத்துருக்காங்க. இந்த சென்னை உயர்நீதிமன்றமானது பாண்டிச்சேரி மாநிலத்துக்கு சேர்த்து தான், அதையும் கேள்வி கேட்பாங்க. ரெண்டு மாநிலங்களுக்கு பொதுவான நீதிமன்றங்கள் இருக்குது. ஆம், அது எங்கெங்கே இருக்குது அப்படின்னா பஞ்சாப் ஹரியானாவில் இருக்குது. இப்போ பாண்டிச்சேரிக்கும் தமிழ்நாட்டுக்கும் சென்னையில் உயர்நீதிமன்றம் இருக்குது. இந்த மாதிரி எடுத்துக்காட்டோட சொல்லிடுங்க, உங்களுக்கு 30க்கு 30 மதிப்பெண் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
நேர்காணலில் முழுமையான மதிப்பெண் பெற தொடர்ந்து வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்குது. நன்றி.